Hi friends, welcome back to Kanmani's Kitchen. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்க ஜலாஸ் பிரியாணி அந்த ஷாப் போயிருந்தோம். பிரியாணினாலே நம்மளாம் வெறித்தனமாக சாப்பிடுவோம். அதுவும் யாருனா ட்ரீட் கொடுத்தா வேணான்னு சொல்லுவோமா? அடா ஆமாங்க, பிரியாணி சாப்பிட தான் போயிருந்தோம். நான்லாம் பிரியாணி வெறித்தனமாக சாப்பிடுவேங்க. யாருக்கெல்லாம் என்ன மாதிரி பிரியாணி ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம என்ட்ரன்ஸ்குள்ளே போயாச்சு. இதுதான் ஷாப்போட ஆம்பியன்ஸ், நல்லா இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மெனு ப்ரைஸ்லாம் ரொம்ப ஹெவியாக இல்லைங்க, ரொம்ப நார்மலாக தான் இருந்துச்சு. நாங்கள் வந்து கொஞ்சம் லேட்டாக போயிட்டோம், ஐ மீன் லேட் நைட் போயிட்டோம். அதனால் வந்து ப்ளைன் பிரியாணியும் சிக்கன் பார்பிக்யூவும் ஒரு சிக்கன் ஃப்ரைட் ரைஸும் நான் பட்டர் நானும் வாங்கியிருந்தோம். இங்கே வந்து உங்களுக்கு பக்கெட் பிரியாணி கூட அவைலபிளாக இருக்குங்க. அதுதான் உங்களுக்கு காமிச்சிருந்தேன். நம்ம ஆர்டர் பண்ணது வந்தாச்சுங்க. பாருங்கள், ப்ளைன் பிரியாணி, ரைத்தா, கத்திரிக்காய், ப்ரெட் ஹல்வா, இப்படி தான் அவங்க வந்து காம்போ கொடுத்துட்ருக்காங்க. இப்போ வந்து நம்ம ஆர்டர் பண்ண பிரியாணியை பிளேட்டில் மாற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு எப்போவுமே பிரியாணியை எம்டியாக ஒரு வாய் டேஸ்ட் பார்த்துடணும். அப்போ தான் உங்களுக்கு பிரியாணியோட டேஸ்ட் தெரியும். அதுக்கப்புறம் கத்திரிக்காய் பச்சடி, ரைத்தா, முட்டை இருந்தால் முட்டை, பீஸ் இருந்தால் பீஸ் வச்சு அப்படியே ஒரு பைட் அடிக்கணும். வேறு லெவலில் டேஸ்ட் இருக்குங்க. யாருக்கெலாம் வந்து ப்ளைன் பிரியாணி ஆர்டர் பண்ணிவிட்டு அது கூட சைட் டிஷ் ஆர்டர் பண்ணி சாப்பிட பிடிக்கும்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். எனக்கு மோஸ்ட்லி அப்படி தான் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா பிரியாணியில் போடுற பீசஸ் வந்து அந்தளவுக்கு ஜூஸியாக இருக்காது, அதனால தாங்க. இது வந்து சிக்கன் ஃப்ரைட் ரைஸு, நான் நானு தான் நான் இல்லைங்க, பட்டர் நான். எல்லாத்தையுமே அப்படியே சாப்பிட்டு நாக் அவுட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சிக்கன் பார்பிக்யூ பார்த்திங்களா, ஆவி பறக்குது. ரியலி நாங்கள் சாப்பிட்டதுலே டேஸ்ட்டு அல்ட்டியாக இருந்தது சிக்கன் பார்பிக்யூ தாங்க. பார்த்தீங்களா, லெக் பீஸு லெக் பீஸ் கிடைக்கிறதுனா ஒரு வரங்க. இருந்தாலும் நம்ம அப்படியே பெரிய பீஸாக பார்த்து ஒன்று எடுத்து அப்படியே அதை ஃப்ளஷ் ஓப்பன் பண்ணி மயோனஸில் டிப் பண்ணி அது கூட அவங்க கொடுத்துருக்க சாலடை வச்சு சாப்பிடும்போது வேறு லெவல். பாருங்கள், பீஸ் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருந்துச்சு. நல்லா சாஃப்டாக அந்த மசாலா உள்ளே இறங்கி ஜூஸ்னஸாக இருந்துச்சு. அப்படியே ஒரு டிப் பண்ணிவிட்டு அவங்க வச்சுருக்க அந்த ஆனியன் சாலட் இருக்கு இல்லைங்களா, அதை கொஞ்சம் எடுத்து அதில் வச்சு அப்படியே வாய்க்குள்ளே போடும்போது இப்போ சொல்லும்போது கூட சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருக்குங்க. வேறு லெவலில் இருந்துச்சுங்க. கண்டிப்பாக போனீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஜலாஸ் பிரியாணி எல்லாம் முடிச்சாச்சு. ஜீரக மிட்டாய் சாப்பிட்டுட்டு அங்கே வந்து சென்னைஸ் மோஸ்ட் லவ் பிரியாணி அப்படின்னு போட்டிருந்தாங்க. அதையும் ஒரு கேப்ஷன் எடுத்துகிட்டு கடைக்கு ஒரு டாட்டா பை பாய் சொல்லிவிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். மிட் நைட்டில் யாருக்கு பிரியாணி சாப்பிட பிடிக்கும்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.